ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் அனைவரையும் இந்த காணொளியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. எங்கட முகத்தை பாருங்க எல்லாத்தையும் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக நாங்கள் ஏர்போர்ட்டில் நின்று போய் கொண்டிருக்கிறோம். வாங்க தொடர்ந்து பார்ப்போம்.
ஏர்போர்ட்டால வழியால வாரம். குளிர் தாங்க இல்லாம இருக்கு. ஜாக்கெட்டை விட்டுட்டு வந்தாச்சு. எது இதுலயே ஏறுறது?
இலங்கை கஷ்டப்படுது, இலங்கை கஷ்டப்படுது.
சித்தப்பா வந்துட்டாரு ஏர்போர்ட்டுக்கு எங்களை பிக்கப் பண்ண.
சித்திக்கு மாமாக்கும் நீங்கிறதானே சேம் பிளட்.
நீங்க அவுட் ஆஃப் சிட்டி.
நான் out of city. Thaiyiddy blood, Thaiyiddy blood, you know.
தூரமே உங்க வீடு.
சரி, அரை மணித்தியாலம், முக்கால் மணித்தியாலம் சிக்கலில் பொறுத்து எல்லாத்தையும் ஓகே.
ஆ ஆ ஆ
மோட்டர் வே தானே, ஹைவேயில் போகிறதானே. அப்போ
டென்மார்க்குக்கு வந்து ஜாலி டைம்.
It's a boycott against USA.
இது வந்து பாப் குடிக்கிறேன்.
Boycotting too? Yeah.
டென்மார்க்ல first taxi.
She's a YouTuber.
<laughs> Is that okay?
Sorry,
You are in?
Yeah, no problem.
Okay.
I'm a movie star.
Movie star.
Nah,
Okay.
Don't worry, it's not so many people who look at the YouTube.
oh, it's okay. It's just fun.
டென்மார்க்ல ரோட்டுகள் எல்லாம் இப்படித்தான் இருக்குது.
Half an hour.
கொஞ்சம் கிட்டத்தட்ட இனிஸ்ஃபில் மாதிரி இருக்குது. காட்டு ஏரியா, காட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி.
Similar to Innisfil, na? Or similar to my house, no?
No, sorry, you are.
இந்த Denmark பயணம்ன்றது ஏதோ கெதியில் முடிஞ்ச மாதிரி இருந்தது. இதில் நின்று நான் தம்பி வீட்டை போகிற மாதிரி, இதில் நின்று நான் சித்தி வீட்டை போய் இறங்கிட்டேன். அப்படித்தான் இருந்தது எங்களுக்கு. எல்லாரும் சேர்ந்து போனதாலேயோ என்னோ தெரியல, ஒரு சந்தோஷமான நிகழ்வுக்கு போகிறதாலேயோ என்னோ தெரியல, எங்களுக்கு அந்த கலையே தெரியல.
நாங்க இந்த டாக்ஸில தான் வந்த நாங்க.
No, they don't have that kind of thing, I think, yes. All day பறக்கையில.
எதால போறது? எங்க தீவன்? ஓலா, சீரியஸ்லி
அங்க சித்தப்பா கட்டி பிடிக்காம இல்ல, இதுவும் இல்ல, இங்க வந்து கட்டி பிடி வருது என்ன?
எங்க வீடு? You know who she is?
Welcome, welcome. Helium.
Thank you.
இதுதான் சித்தியின் வீடு. வந்தாச்சு. டைனிங் டேபிள் பிடிச்சிருக்கு எனக்கு. சோஃபா செட் எல்லாம் வேண்டி போட்டு பழங்கள். சிந்து.
இது வந்து சிந்துஜன். அவர் எங்களோட இல்லை, இருந்தாலும் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். நாங்கள் பார்க்க இயலாட்டிலும் அடிக்கடி எல்லா விஷயங்கள்லையும் ஞாபகம் வரும் எனக்கு. சிந்துஜன், I miss you.
You choose your own room.
இது என்ன மிச்சர்? நல்ல ஊத்துதான்.
ஐயோ, சிந்து இருந்தா இவன் உங்களை கூட்டியற வந்திருப்பேன்.
எங்க சித்தப்பா?
சிந்து இருந்தா கூட்டியற வந்திருப்பேன். என்ன செய்ய, சிந்து எல்லாரையும் பாக்குறான், எல்லாரையும் பாக்குறான்.
So we went to the back place too. It's the same size as this.
Yazhini உனக்கு டிம்பாலோ பால்டியோ தெரியும்.
Oh yeah? We just cleaned it and everything. I want to.
எனக்கு வேணாம் வேண்டாம்.
அப்ப சோடா ஜூஸ்
நான் அப்புறம் தண்ணி குடிக்கிறேன், வேண்டாம், இப்பதான் குடிச்சேன்.
பிளேண்டியோ டிம்பாலோ ஜூஸோ
இல்ல, இங்க சித்தப்பா ஜூஸ் அந்த குடிக்கிறோம்.
Just it, huh?
அங்க
No, I just பண்ணினான்.
You can adjust, yeah, that's good.
Adjust பண்ணிட்டியா கொண்டு வந்து?
பாத்தீங்களா? ஐபால் பண்ணியே நான் சொல்லி, ஐயோ அதான் எங்க பாத்தீங்களா சித்தி?
ஓ, பெர்ஃபெக்ட்.
என்ன?
காட்டு.
சும்மா கண்ணா பார்த்து அதே இதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு வந்தேன் நான்.
அவனே அந்த
பாத்தீங்க, நல்ல அளவு என்ன? அவனை கட்டி பிடிச்சி கொஞ்சம் அப்ப அது அப்படி செய்ய. ஓ, அங்க வீடியோ வீடியோ ஓடும்.
Thank you, thank you, thank you.
அது வெட்டிங் டே போட்டுருக்கோம்.
அது வெட்டிங் கார்டு போடுறதா.
அப்பதான் வீடியோ வைரல் ஆகும்.
ஆனா இப்ப ஆனா நேற்று கடுப்புல நின்று நான்.
ஓகே, அதை விடு, அதை கதைக்க வேணாம் நீ.
இங்க அதுதான் கதைக்க.
ஏ, அது நான் தான் சொன்னேன், நாங்க ஏர்லியா இல்ல கூப்பிட்டு கொண்டு.
இது தனியாக சார்.
ஓ, I don't know, அந்த சாஸ்ல
ஆ
அப்பா மச்சம் சாப்பிடலாமா?
probably went
உங்கள் பிஸி.
ஆ? சாப்பிடுறா.
அவர் சாப்பிடுறான்.
நீ இவன் சாப்பிடல, அது என்ன?
நோ நோ, நீ சாப்பிடாத.
பையன் வீட்டில் நிற்கிறேன்.
மைக்கோ இல்ல, லைட் நான் கொண்டு வர இல்லையா அது?
இங்க வந்து சித்தி வந்து வேலை செய்யறீல, எங்கட சித்தி. சித்தப்பா தான் இங்க பாருங்க, சட்டி வானை முழுத்தளவு இரவில ஃபுல்லா சட்டி வானை கழுவுறது இதுதான். என்ன கனடாவில் கனவேர் பார்த்து பழக வேணும்.
Even is like வைஃபை கால் நாங்க செட்டப் பண்ண நினைக்கிறேன்.
சித்தி வெளிநாட்டில வேலை இல்லாம
Too old?
இல்ல, இங்க போன்ல செட்டப் பண்ண தேவையில்லை, அங்க செட்டப் பண்ணணும்.
என்னவா? Too old for the breed. அங்கவ அக்கா வயது போட்டுதான், வயது போட்டுதான் இப்படி தட்ட வேண்டாம்.
Dileepan, my brothers ஒன்றும் சொல்றேல, my பிரதர்ஸ் ஒன்றும் சொல்றேல, ஒரு தரம் சொல்ல தேவையில்லை.
ரெண்டு பிள்ளைங்களோட தட்ட வேண்டாம்.
என்ன சொன்னா?
என்ன too old? No.
Your sister is too old.
Never too old.
அந்த இப்படி இப்படி கேட்கவே செய்ய வேண்டாம்.
இங்க ரெட்ட பின்னால் டூ ஓல்ட் ஆமாடா நான்.
சரியான ஆள் தான் என்ன? அவன் தினேஷ் சொன்னது அவ சீனியர் ஹோமோ போ சொல்லி. சீர் ஏனண்டா இவ வயது போட்டுதான் சீனியர்.
ஏனண்டா நான்
நீங்கள் இல்ல அவாவே.
இல்ல வேலைக்கு போகணும்.
லோத
ஏன் வேலை செய்யலன்னு தெரியல. வெள்ளைக்கும் கேட்டுது.
Last.
Maybe it's in your room.
You took it in your room.
Hi.
காலை வீட்டுக்கு போக
நான் டெலசுக்கு மாத்த அப்புறம் சொன்னேன்.
No, my name is not Sarah.
Ah?
My name
போக மாட்டேன். வேற இல்லை, வேற அங்க என்னோட மூடி இருக்கன்னு பார்க்கலாம்.
அதான் மூடி இல்லாம பொறிக்கலாம் தான்.
மூடினா பொறிக்கலாம். இப்போ மூடினா மணம் வராது. அதான் பிரச்சனை, மணம் வராது.
ஐயா, மூடிட்டு தான் அப்புறம் என்ன?
மூடிட்டுது.
என்ன மூடினாலும் இப்படி தானே மூடுறது?
ஓ சரியா, இப்போ சரியா. இப்போ முடிஞ்சவன் சொட்டோன்னு மூடிட்டானப்பா.
அதான் engineer வேலை.
பாத்தீங்களே?
ரெடி தான், ரேண்டம்.
ரெண்டு வேலை செய்துட்டான் இங்க வந்து.
என்ன வேலை?
You haven't seen the tent.
Technical வேலை. பென்ஷன் உங்களையா உடனே செய்துட்டானா?
சரி, ஆனா அவர் கட்டிக்காரன் ஐயா முதலே சொன்ன
Yalini, you can see the tent from here.
சின்ன வயதில்.
You want, this is my room and their room down.
இதாட்ட room. Ah.
You see, there's a tent right here.
Tent அடிச்சு கிடக்கு. நாளை தான் உங்களுக்கு காட்டலாம். இரவு நேர பொழுதுல இதுதான் Denmark. எங்க என்ன இடம்? வில்லுண்ட என்ன?
Herning, Herning.
ஹேர்னிங்கா இது? ஹேர்னிங்.
Leave me alone. But my guy, yo, like, I give him 5 bucks extra.
என்ன சின்ன துண்டு தாங்க சித்தப்பா. சின்ன துண்டு.
He'll massage
சின்ன தாங்க, சும்மா டேஸ்ட் பண்றது.
Yeah, this guy, yeah, this guy massages you for no reason.
என்ன
Okay, காணும்.
Massage
No, இவன் வந்து ஐயோ, இந்த இது இப்படி.
He does some kind of special thing.
Like he knows, என்ன பண்ண அவன்? No,
அதான்.
No, என்ன பண்ண
I don't understand you guys. You guys are drinking Tops and
Yeah, you guys, what ice cream do you have?
இரவு 10 மணிக்கு
Most of what I drink is
Rolls பொரி நடக்குது. ரோல்ஸ் பொரி, ரோல்ஸ் ப்ரீமேட் உடனே பொரிக்கணும்.
No, Pepsi Max is sugar free anyway.
No, I find சித்தப்பா, நீங்க
We had to clean this thing up.
இரவு 10 மணி ஆகுது. இப்ப எத்தனை மணி டெலிவன்?
கேஸ் இதை குடிக்கிறேன்டா, கோக் ஜீரோ இருக்குது.
Denmark டைம்
அது வந்து
10:25.
10:25க்கு.
அதுதான் குடிக்கிறாங்க பெப்சி.
பெப்சி அதெல்லாம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சுகர் இருக்கு. நான் வந்து like அந்த சென்சார் இதுல பார்க்க
சார்ஜர் கொண்டு வந்தேன். இது லைட்டா கொண்டு வந்தேன். இது இந்த ஒரு கேமரா, திடீர்னு மற்ற கேமரா கொண்டு வருவான்.
சித்தப்பாக்கு லைட்டா விடு, நாலஞ்சு கேள்வி வைப்போம். ஆ, நாங்க எல்லாரும் தீவன்ற கல்யாண வீட்டுக்கு வந்து நிக்கிறோம். அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
மிக்க மகிழ்ச்சி.
நாங்க வருவோம் எதிர்பார்த்த நீங்களோ?
உண்மையா எதிர்பார்த்த நாங்கள், உண்மையா எதிர்பார்த்த நாங்கள். சில சுற்ற சம்பவத்துக்கு வந்திருக்கிறீர்கள். ஆனா இதுதான் சந்தோஷமான சம்பவத்துக்கு வந்திருக்கிறீர்கள். ஆனபடியால சந்தோஷப்படுறோம்.
நாங்க கன வருஷமா வெயிட் பண்ணின ஒரு இது என்ன?
ஓ.
தீவனுக்கு என்னது கனடாவில பல்லு கொழுக்கட்டை ஓட்டினது என்ன?
ஓ, பல்லு கொழுக்க.
ஓ, அப்ப என்னது முதல் செலிப்ரேஷன் எங்களோட தான் கனடாவில நடந்தது அவனுக்கு. இப்ப கல்யாண வீடு.
இப்ப கல்யாண வீடு.
அதுலயும் கலந்து கொள்றீங்க.
அதான் என்ன?
அதுல மிக்க மகிழ்ச்சி. சந்தோஷம்.
தீவன் சித்தப்பா.
கிருஷாந்தி வந்து சித்தப்பா.
எல்லாரும் சித்தப்பான்றே சொல்லுங்க. ஆனா அப்பப்பா அப்பப்பா அல்லது தாத்தா அண்டு வர வேணும்.
கல்யாண வீட்டுக்கு எல்லாம் ரெடியா சித்தப்பா?
எல்லாம் ரெடி.
எல்லாம் ரெடி. என்ன பலகாரம் சுட்டாச்சு?
எல்லாம் நாங்க சுடையில எங்களை சூழ்ந்திருக்கிற எங்களோட நண்பர்கள் செய்து தந்தது எங்களுக்கு. எங்களோட பழகின நண்பர்கள் எங்களுக்கு ஒரு துக்கம் நடந்தது, அதுலயும் பங்கு கொண்டினோம். இப்ப கல்யாண வீட்டுக்கும் அவை துக்கம் நடந்தது அது இதுன்னு சொல்லி எங்களுக்கு எல்லாம் அவையே செய்யணும். எங்களுக்கு நாங்கள் ஒன்றுமே செய்யலை. எங்களுக்கு நடந்த துக்கத்திலையும் உச்ச வரை விசாரிச்சு கொண்டே இருக்கிறோம் எங்களோட துக்கம்.
மேசையில அரியதுரம்.
வெளிநாட்டுக்கு வந்து ஓடி ஓடி உழைச்சோம். வெளிநாட்டுல இச்ச வரை ஓட வேண்டியதுதான்.
இவ்வளவு அமளிகையும் இந்த யூடியூப் எந்த யூடியூப் வேற டிவியில் ப்ளே பண்ணி கொண்டிருக்குது. அதை பார்ப்பார் இல்லை, அது தண்டை பாட்டுக்கு போய் கொண்டிருக்குது.
கிராண்ட் மாஸ் என்ற இடத்துக்கு தான் போக போறோம். இது வந்து அபுதாபியில இருக்குது.
டென்மார்க்ல நடக்கிற முதல் கல்யாண வீடு என்ன? இந்த வீட்டுல முதல் கல்யாண வீடு. ஆ, அதான் என்ன?
அது மிக்க சந்தோஷம். Yalini அக்கா வந்திருக்கிறா, அழினி அக்கா வந்திருக்கிறா, அயந்தன் அண்ணா வந்திருக்கிறார், திலீபன் அண்ணா வந்திருக்கிறார், தினேஷ் அண்ணா நாளைக்கு வாரார்.
திலீபன்
எல்லோரும் ஒன்று கூட போறோம்.
ஓ.
அது பிறகு செய்கிறாங்க.
அது காட்டு.
சிலம்பு பற்றி குறை சொன்னா விடாத.
அது நான் விட மாட்டேன். இந்த ரோல்ஸ் ரோல்ஸ் சுட சுட ரோல்ஸ் பொன்னுருக்கியாச்சு.
இது வெஜிடபிள் ரோல்ஸ், மரக்கறி ரோல்ஸ். இது மரக்கறி ரோல்ஸ் நான் தான் செய்து செய்து வச்சது. மற்ற ஃப்ரெண்ட்ஸும் செய்து தந்தவே. மற்ற ரோல்ஸ் அது பிறகு பொரிக்கிறதுக்கு. இது மரக்கறி ரோல்ஸ் நான் மற்றது செய்து கொண்டு வந்தவை எங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள்.
இவ இப்ப செக்ஸியா எல்லாம் நல்லா எக்ஸசைஸ் செய்து தன் பாடியை இப்ப ஸ்லிமாக்கி இப்ப இறங்கி ரெடியா நிக்கிறா.
ரோல் ரோல் மனைவி கெட்டிக்காரி, விதவிதமான ரோல் செய்வா.
ரோல்ஸ் வைக்கிறதுல வெட்டிக்காரி. மற்றது
இவன் உண்டு யூடியூப் சேனல்ல வரணும் கன நாள் ஆசை.
Hi.
Let me see who's a subscriber.
அவரை
முருகேஷ்மா.
யார் அது?
அவருக்கு ஒரு ரிக்வெஸ்ட் ஃபார்ம் அனுப்பி விடு. என்ன 2028ல அப்ப எடுக்கிற ஆட்கள் அது Appointment வந்து 2028க்கு போயிடும்.
Who's that?
அப்பாயின்மெண்ட் உண்டு அசிஸ்டன்ட் கேட்டு தான் செய்ய வேணும்.
யார் உண்டு? என்ன assistant?
பிறந்ததுல இருந்தே யாழினிய தெரியும், அகல்லிய தெரியும். அன்னைக்கு பப்படம் அப்படம் அதெல்லாம் எழுதி கொடுத்து கொஞ்சம் படிப்பிச்சு பார்த்தேன் நான்.
பருப்பு பப்படம் பச்சை மிளகாய்.
பச்சை மிளகாய், அப்பா அம்மா அதை எழுதுற சுகம் இல்லை. இப்படி பானா போட்டுட்டு மிச்சம் விட்டால் அதை செய்வினம் அவன். அது சின்ன வயதுல செய்து கொடுத்தனால் அவன் இப்ப ஞாபகம் இல்லை பெருசா.
என்ன ஞாபகம் இருக்கு? என்ன இது ஞாபகம் இல்லாட்டி வந்திருக்க மாட்டோம் இங்க. இது வந்து இந்த காணொளி வந்து டென்மார்க்ல நாங்கள் பிளைட்டால வந்து இறங்கின முதல் நாள். அந்த முதல் நாளில் இன்றைக்கு இப்ப 10:30க்கு இந்த காணொளி எடுத்துக்கொண்டிருக்கிறேன். சித்தி வந்து அங்கால ரோல்ஸ் பொறிச்சு கொண்டிருக்கிறா. சித்தி என்று சொன்னால் அம்மாண்ட ஒரே ஒரு சகோதரம், பொம்பளை சகோதரம். அம்மாக்கு ஒரே ஒரு சகோதரம் தான். அவ டென்மார்க்ல இருக்கிறா. அவாண்ட கடைசி மகனுக்கு இன்றைக்கு கல்யாண வீட்டுக்கு வந்து நிக்கிறோம். 11ஆம் தேதி கல்யாண வீடு. அதுக்கு தான் நாங்கள் எல்லாரும் வந்து நிக்கிறோம். தீவன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னு சொன்னா முந்தின காணொளி எல்லாம் நாங்கள் பார்த்திருப்போம். இந்த நயக்ரா ஃபால்ஸ், கோ பிளேஸ் அதுக்கெல்லாம் வந்தவர் எங்களோட தீவன். கடைசி தம்பி ரூட் கிளியர் என்ற ரூட் என்னன்னு சொன்னா இனி மாலவிக்கு மறி பண்ணி வைக்கிறான்னு சொன்னா தீவன் கல்யாணம் செய்யாதான் மாலவிக்கு மறி பண்ணி வைக்கலாம். அதால எந்த ரூட் கொஞ்சம் கிளியர் ஆயிட்டுது. இப்ப அடுத்த கல்யாண வீடு அனிகா வந்து நிக்கிறா கனடாவில இருந்து, கடைசி தம்பி மகள். Say hi, Anika. இஞ்சால வந்து சித்தப்பா, சித்திண்ட ஹஸ்பண்ட், அதை தாண்டி என்னுடைய ஃபேவரட் பர்சன் சித்தப்பா இருக்கிறார். இங்கே தான் வந்து நிற்கிறோம். டென்மார்க்குக்கு வந்து நாலாவது தடவை வாரன். என்ன சித்தப்பா?
நாலாவது தடவை.
நாலாவது தடவை வாரன் டென்மார்க்குக்கு. ஆனா
நான் நடுக சொல்றேன், இவ என் மூத்த மகள். மூத்த மகள்.
She looks kind of old for the braid.
ரெண்டு ரெண்டு பின்னல் பின்னினது ஓல்டா. நான் பின்ன இது ரெண்டு பின்னலோட நிக்க வேண்டாமாம், ஒற்றை பின்னலோட ஒரு குடும்பிய கொண்டையில போடட்டாம், மண்டையில ஒரு கொண்டைய போட்டுட்டாம் அனிக்கா. இல்லாட்டி நான் வந்து இது ரெட்டை பின்னல் பின்னி இருக்கிறது ஓல்டாமன்னு சொல்றா. அதால நான் இனி மூன்று பின்னல் பின்ன போறேன்.
<laughs>
சித்தப்பா, இந்த இன்றைக்கு இந்த கல்யாண வீட்டுக்கு நீங்க யார் யார மிஸ் பண்றீங்க? நான் சொல்றேன், ஒரு ரெண்டு மூணு பேரை மிஸ் பண்ணினாங்க.
Can I take it?
உங்களோட அம்மா, அப்பா, எங்கட அம்மம்மா, ஐயா, வேற யார நீங்க மிஸ் பண்றீங்க?
நான் முதலாவதாக உங்களது அம்மா, நான் அவ கூப்பிடுவது ராணி அக்கா. ராணி அக்கா தான் நான் கூடுதலா மிஸ் பண்றேன்.
என் மகன், எங்கட மகன்.
எங்கட மகன் ரெண்டாவது மகன்.
சிந்து. ஆனா நான் சிந்துவை மிஸ் பண்ணல. அந்த இருக்கிறார், எப்பவுமே பார்த்து கொண்டுதான் இருக்கிறான் எங்களை. வந்த உடனே ஒரு வணக்கத்தை நான் போட்டாச்சு அவனுக்கு.
நான் எடுக்கட்டா வடிவ?
நான் வவுனியால வேலை செய்யும் பொழுது Yalini அகிலியாக்கள் அம்மா வந்து எனக்கு சமைச்சு சாப்பாடு எல்லாம் தருவா மத்தியானம். அது சந்தோஷம் எனக்கு.
சித்தப்பா, உங்களோட சம்பந்த பகுதிகளை பற்றி சொல்லுங்க. நான் இன்னும் பார்க்கவே இல்லை, காட்டவும் இல்லை. என்ன எப்ப காட்டுறீங்க?
அவன் ஒளிச்சு வச்சிருக்கீங்க பொம்பளை ஏன் சம்பந்த பகுதிக்கு?
இல்ல, ஓ, சம்பந்த பகுதி வந்து அவை இணுவிலை சேர்ந்தவர்கள். அவர்களும் கோயில் பக்தி கூடினாக்கள். நாங்களும் கோயிலுக்கு போகிறோம். நாங்கள் கோயிலுக்கு போற இடத்துல இந்த சம்பந்தம் சரி வந்தது.
கோயில் பிள்ளையார் கோயில் என்ன?
பிள்ளையார்.
எந்த பிள்ளையார் கோயில் இங்க டென்மார்க்ல?
கேணிங் சித்தி விநாயகர்.
கேணிங் சித்தி விநாயகர் ஆலயம்.
சித்தி விநாயகர். அப்புறம் எல்லாரோடும் கதைச்சு அது சந்தோஷமாக முடிவாகி இருக்கிறது.
அவர் அப்படித்தான் சொன்னவர்.
என்ன சித்தி?
அந்த
ஆறாயிரம் பிளேன்.
Do you edit on the computer or what?
1 month
I movie.
Plane இன்னும் ஊத்தி கொண்டு வா.
Anika,
என்ன இதை கொடுங்க தம்பி அவர்களுக்கு.
Anika, your mom wanted to call you, right?
Plane ஊத்தி கொண்டு வரணும்.
உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு அழகான காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.